நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் இந்த ப்ரோ கபடி சீசன் 12க்கான ஆப்ஷனில் Pawan ஷெராவத்தை 59 லட்சத்துக்கும் அர்ஜுன் தேஷ்வாலை 1 கோடியே 40 லட்சத்துக்கும் எடுத்திருந்தாங்க. இதை பார்த்துட்டு பல தமிழ் தலைவாஸ் டீம் ஃபேன்ஸ் ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. பட் இருந்தாலும் ஒரு சில ரசிகர்கள் இப்போ என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இல்லை இல்லை, Pawan ஷெராவத்தை தமிழ் தலைவாஸ் டீம் எடுத்திருக்கக்கூடாது, இவர் இப்போல்லாம் ஃபார்ம்லேயே கிடையாது, கடந்த 3 சீசனாக இன்ஜுரி காரணமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. Pawan ஷெராவத் இப்போ பழைய Pawan ஷெராவத்தை இல்லை, இப்போ போய் தமிழ் தலைவாஸ் டீம் எதுக்கு அவர் எடுத்தாங்க, அர்ஜுன் தேஷ்வால் கூட ஓகே, பட் Pawan ஷெராவத்தை எடுத்திருக்கக்கூடாது, இந்த அமௌண்ட்டை வச்சு நம்ம டிஃபென்ஸை சரி பண்ணியிருக்கலாமே, கவர் பிளேயர்ஸ் எடுத்திருக்கலாமே, தேவையில்லாமல் தமிழ் தலைவாஸ் டீம் Pawan ஷெராவத்தை எடுத்து வேஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. Pawan ஷெராவத்தை எடுக்கிறதுக்கு இப்போ முன்ன மாதிரி எந்த டீமுமே இன்ட்ரெஸ்ட் காட்டுறது கிடையாது. ஆப்ஷனில் கூட அவர் எந்த டீமுமே எடுக்கல. ஆரம்பத்தில் அன்சோல்ட் ஆகிற மாதிரி தான் இருந்தார். ஏன்னா எல்லா டீமுக்குமே தெரிஞ்சு போச்சு Pawan ஷெராவத் இன்ஜுரிக்கு அப்புறம் பழைய Pawan ஷெராவத்தா கிடையாது, இப்போ எடுத்து அவர் முன்ன மாதிரி பர்ஃபார்ம் பண்ண மாட்டார். ஸோ அதனால தான் ஆப்ஷனில் எல்லா டீமுமே சைலண்டாக இருந்தாங்க. இப்படி இருக்கிறப்ப தமிழ் தலைவாஸ் டீம் மட்டும் போய் அவர் ஏன் அவரை போய் எடுத்தாங்க 59 லட்சத்துக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. நம்ம Pawan ஷெராவத் ஆரம்பத்தில் அன்சோல்டாக இருந்தாருங்க ஆப்ஷனில். அதாவது அவரை எந்த டீமுமே எடுக்கலை. சாரு சர்மா ஒவ்வொரு டீம்கிட்டே கேட்டுட்டு இருந்தாங்க, நீங்கள் எடுக்கிறீங்களா எடுக்கிறீங்களான்னு. ஆனால் எந்த டீமுமே Pawan ஷெராவத் எடுக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் கூட காட்டலை. கடைசியாக தான் டெல்லி உள்ளே பூந்து பிட் பண்ணாங்க. டெல்லி பிட் பண்ணுறதுக்கு முன்னக்கூட்டி பின்னாடி இருக்கிற ஸ்க்ரீனில் அன்சோல்டுனே போட்டுட்டாங்க. ஸோ இப்படி பல கான்ட்ரவர்சிக்கு நடுவில் தான் நம்ம Pawan ஷெராவத்தை தமிழ் தலைவாஸ் டீம் எடுத்திருக்காங்க. நிறைய பேர் ஹாப்பியாக இருக்காங்க. 2 பேர்த்தையும் எடுத்துட்டாங்க, தரமான சம்பவத்தை பண்ண போகிறாங்க, 59 லட்சம் தானே போனாலும் பரவாயில்ல, ஆனால் அவர் பர்ஃபார்ம் பண்ணிட்டா ஒருத்தா இருக்குமே அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாலும் ஒரு சில பேர் இந்த கேள்வியெல்லாம் கேட்டு தமிழ் தலைவாஸ் டீமை போட்டு அடிச்சுட்டு தான் இருக்காங்க. பட் இந்த எல்லா கேள்விகளுக்கும் Pawan ஷெராவத் இப்போ பதிலை கொடுத்துருக்காரு. இந்த பதில் கண்டிப்பாக இந்த மாதிரி கேள்வி கேட்குற ஃபேன்ஸுக்கும் பொருந்தும், அண்ட் ஆப்ஷனில் அவரை எடுக்காமல் விட்ட டீம்ஸுக்கும் பொருந்தும். நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் Pawan ஷெராவத்தை எடுத்ததுக்கப்புறம் அவர் ஒரு சில விஷயங்கள் நார்மலாக பேசியிருந்தார். தமிழ் தலைவாஸ் டீம் என்னை திரும்ப எடுத்திருக்காங்க, அதுக்கு ரொம்ப நன்றி, ரசிகர்களுக்கு ரொம்ப நன்றி, இந்த சீசன் நல்லா ப்ளே பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு கடைசியாக பழைய கணக்கு ஒன்று பாக்கி இருக்குது, அதை நான் முடிச்சுட்டு தான் போவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அதாவது அவர் எதை சொல்கிறாருன்னா, ப்ரோ கபடி சீசன் 9ல் தமிழ் தலைவாஸ் டீம் இவரை 2 கோடியே 26 லட்சம் கொடுத்து எடுத்திருப்பாங்க. ஆனால் அந்த சீசனில் Pawan ஷெராவத்தால் ப்ளே பண்ண முடியல. அந்த சீசனோட முதல் போட்டியிலேயே Pawan ஷெராவத்துக்கு ஒரு இன்ஜுரி ஏற்பட்டிருக்கும். அண்ட் அதுக்கப்புறம் அவர் ஒரு மேட்சுமே ப்ளே பண்ணல, ரூல்ட் அவுட் ஆகிட்டு வெளியே போயிட்டார். அந்த ஒரு வருத்தம் Pawan ஷெராவத்துக்கு இப்போ வரைக்குமே இருந்துட்டு தான் இருக்குது. அவர் அப்போ மேட்சஸ் நடந்துகிட்டு இருக்கிறப்ப ஹாஸ்பிட்டலில் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தார். அவர் சொல்லியிருந்தார், நான் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தேன் சர்ஜரி பண்ணாமல் திரும்ப வந்து ப்ளே பண்ண முடியுமான்னு, பட் என்னால் முடியல, சர்ஜரி தான் பண்ணியாகணும், இதுக்கப்புறம் நான் ரூல்ட் அவுட் ஆக போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப நேரம் கழிச்சு தான் சொல்லியிருந்தாங்க. அது வரைக்கும் தமிழ் தலைவாஸ் டீம் மேனேஜ்மெண்ட்டும் என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்த்தாங்க, Pawan ஷெராவத்தும் ட்ரை பண்ணி பார்த்தாங்க. அதனால தான் Pawan வருவாரா வரமாட்டாரா அப்படிங்கிற கேள்வி ரொம்ப நாள் இருந்துச்சு. பட் அவரால் சுத்தமாக முடியல. ஹாஸ்பிட்டல்லேருந்து சர்ஜரி பண்ணிக்கிட்டாரு. அண்ட் அதுக்கப்புறமும் ஹாஸ்பிட்டலில் தான் இருந்திருந்தார். பட் தொடர்ந்து தமிழ் தலைவாஸ் டீமுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு கொஞ்சம் சரியானதுக்கப்புறம் மேட்சஸ்லாம் லைவாக வந்து பார்க்க வந்தார்.
பார்த்து பயங்கரமாக சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தார். நீங்களே டிவியில் பார்த்துருப்பீங்க, அப்பப்போ கமெண்ட்ரி பாக்ஸ்க்கு வந்திருப்பார். அந்த செமிஃபைனலில் பிளே ஆஃப் மேட்சஸில் இந்த மாதிரி எல்லா டைமுமே தமிழ் தலைவாஸ் டீமுக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தார். அந்த எலிமினேட்டர் மேட்செல்லாம் வின் பண்ணதுக்கப்புறம் Pawan ஷெராவத் வெறித்தனமாக ஃபயரோட கத்தி ரொம்பவே என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தார் நம்ம தமிழ் தலைவாஸ் டீமில். ஸோ இதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப நல்லா தெரிஞ்சு போச்சு, தமிழ் தலைவாஸ் டீமுக்கு Pawan ஷெராவத் ப்ளே பண்ண விரும்பியிருக்கார். பட் அது நடக்காமல் போயிடுச்சு. அவருமே ரொம்ப நாள் ஆசைப்பட்டுட்டு தான் இருந்திருக்காரு, திரும்ப தமிழ் தலைவாஸ் டீமுக்கு ப்ளே பண்ணி ஏதாவது பண்ணணும்னு. அது இப்போ நடந்திருக்கு. ஸோ முதல்ல இது நார்மலாக பேசி முடிச்சுட்டாரு. பட் இதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் எங்கே இருக்குன்னா, இப்போ ரீசெண்டாக ஜிம்மில் ப்ராக்டிஸ் எடுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருந்தார். அந்த வீடியோவோட கேப்ஷன் தான் இங்கே ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்கணும். அந்த வீடியோவுக்கு கீழே Pawan ஷெராவத் ரொம்பவே ஓப்பனாக நிறையவே விஷயங்களை ஷேர் பண்ணியிருந்தார். இதெல்லாம் பார்க்குறப்ப நல்லாவே தெரியுது Pawan ஷெராவத் ரொம்ப கோவத்தோடு இருக்காருன்னு. அண்ட் அதே சமயம் அவரை திரும்ப ப்ரூவ் பண்ணி காட்டுறதுக்கு அவர் வெறித்தனமாக தயாராகிட்டு இருக்கார் அப்படிங்கிறது நல்லாவே புரியுது. அதில் அவர் என்ன சொல்லியிருந்தார்னா, ஆரம்பத்தில் ஆப்ஷனில் எடுத்ததுக்கப்புறம் எனக்கு நிறைய பேர் மோட்டிவேட் பண்ணுற விதமாக பேசியிருந்தீங்க, உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணியிருந்தார். இதுக்கப்புறம் தான் Pawan ஷெராவத் ஒரு சில முக்கியமான விஷயங்களை ஷேர் பண்ணியிருந்தார். ஹானஸ்ட்டாக சொல்லணும்னா, கடந்த 3 வருஷமாக இன்ஜுரி காரணமாக நான் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். இந்த இன்ஜுரியால் நான் நிறையவே மேட்சஸ் ப்ளே பண்ணாமல் வெளியே இருந்தேன். இதனால் இந்த ஆப்ஷனில் என்னை எடுக்கிறதுக்கு நிறையவே டீம் தயங்குனாங்க. ஆப்ஷனில் என்னோடய வேல்யூவுமே ரொம்ப குறைஞ்சிருக்கு. அதை பார்க்குறப்ப எனக்கு ரொம்பவே ஷாக்கிங்காக இருக்குது. எல்லா டீம்ஸும் என்னோடய ஃபிட்னஸை பற்றியும் இந்த இன்ஜுரியை பற்றியும் பயப்படுறாங்க அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே புரியுது. இருந்தாலும் தமிழ் தலைவாஸ் டீம் என் மேலே நம்பிக்கை வச்சு என்னை எடுத்திருக்காங்க. இதுக்கு தமிழ் தலைவாஸ் டீமோட மேனேஜ்மெண்ட்க்கு ரொம்ப நன்றி. தமிழ் தலைவாஸ் டீமோட கோச் சஞ்சீவ் பல்யான் சாருக்கும் நான் ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இந்த சீசனில் என்னை திரும்பவும் நிரூபிச்சு காட்டுறதுக்கு நான் தயாராக இருக்கேன், கண்டிப்பாக அந்த சீசன் வெறித்தனமாக கம்பேக் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் Pawan ஷெராவத் கடைசியாக ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த சீசன் இந்த தமிழ் தலைவாஸ் டீமை ஃபைனலுக்கு கூட்டிகிட்டு போகிற அளவுக்கு ஒரு மிகவும் தகுதியான Pawan ஷெராவத்தை நீங்கள் பார்ப்பீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது இந்த சீசன் Pawan ஷெராவத் தமிழ் தலைவாஸ் டீமை ஃபைனலுக்கு எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு நல்லா ஃபிட்டாக இருப்பார். அந்த அளவுக்கு பயங்கரமாக பெர்ஃபார்ம் பண்ணி நம்ம டீமை எப்படியாவது ஃபைனலுக்கு கூட்டிகிட்டு போவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இங்கே நம்ம ரொம்ப முக்கியமாக நோட் பண்ண வேண்டிய விஷயம், Pawan ஷெராவத் எங்கள் கோவத்தோட நிறையவே விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு. அண்ட் அதே சமயம் ரொம்ப ஓப்பனாகவே நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதாவது ஆப்ஷனில் இவ்வளவுக்குள்ளே நான் கம்மியான விலைக்கு போவேன் நான் சத்தியமாக எதிர்பார்க்கவே இல்லை, இது எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணியிருக்காரு. இதுக்கு முன்னாடி Pawan ஷெராவத் ஆப்ஷனில் 2 கோடி 60 லட்சம், 2 கோடி 26 லட்சம், 1 கோடி 73 லட்சம் போயிட்டு இருந்தார். பட் இப்போ வெறும் 59 லட்சத்துக்கு தான் போயிருக்காரு. இதுவே அவருக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் இதற்கான காரணம், எல்லா டீம்ஸும் என்னோடய ஃபிட்னஸை பற்றியும் இன்ஜுரியை நினச்சி தான் பயந்துக்கிட்டு இருந்தாங்க. பட் அப்படி இருந்தும் தமிழ் தலைவாஸ் டீம் என் மேலே நம்பிக்கை வச்சு என்னை எடுத்திருக்காங்க. இதுக்கு நான் கடைசி வரைக்கும் நன்றியோடு இருப்பேன். தமிழ் தலைவாஸ் டீமுக்காக ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி தமிழ் தலைவாஸ் டீமை ஃபைனலுக்கு கூட்டிகிட்டு போகிற அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான Pawan ஷெராவத்தை நீங்கள் பார்ப்பீங்க அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ இது எல்லாத்தையும் பார்க்குறதுக்கு முன்னாடி வரைக்குமே எனக்கு Pawan மேலே ஒன்றும் ரொம்ப பெரிய நம்பிக்கைலாம் கிடையாது.
59 லட்சம் தானே, அவர் பெர்ஃபார்ம் பண்ணால் நமக்கு ரொம்ப பெரிய அட்வான்டேஜ். அவர் பெர்ஃபார்ம் பண்ணாமல் போனாலும் பிரச்சனை இல்லை, நம்மக்கிட்ட ஒரு நரேந்தர் கண்டோலா இருக்கார், அர்ஜுன் தேஷ்வால் இருக்கார், மோயின் ஷவாக் இருக்கார் அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். இன்ஜுரி வந்தாலுமே பிரச்சனை இல்லை, அவர்கிட்ட இருந்து ஓரளவுக்கு ஒரு 150 பாயிண்ட் வந்தாலே போதும் அப்படிங்கிற மைண்ட் செட் தான் இருந்தது. பட் இப்போ இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் எனக்கே ரொம்ப பெரிய நம்பிக்கை வந்துடுச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாலாம் Pawan ஷெராவத் இவ்வளவுக்குள்ளே கோவப்பட்டு இந்த அளவுக்கு ஓப்பனெல்லாம் ஷேர் பண்ணது கிடையாது சோஷியல் மீடியாவில். ஸோ இப்போ இதெல்லாம் சொல்கிறத வச்சு பார்க்குறப்ப கண்டிப்பாக எனக்கு ரொம்ப பெரிய நம்பிக்கை இருக்குது. பட் அதுக்குன்னு இவர்கிட்ட இருந்து 350 பாயிண்ட் அந்த மாதிரிலாம் எதிர்பார்க்காதீங்க. பழைய பீக் பர்ஃபார்மன்ஸ் வர்றதுக்கு சான்ஸ் கம்மி. அவரால் ஒரு 150 பாயிண்ட்லேருந்து 200 பாயிண்ட் வரைக்குமே அசால்ட்டாக ஸ்கோர் பண்ண முடியும். அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான Pawan ஷெராவத்தாக இருப்பார். எனக்கு அவர் சொல்லியிருக்கிறது என்னால் ஃபைனலுக்கு கூட்டிகிட்டு போக முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. ஸோ அஸ் அ கேப்டனாக இங்கே இருந்து அவர் வழி நடத்தி நல்லபடியாக அந்த டீம் எடுத்துகிட்டு போகலாம். இப்போ வர நியூஸஸ் வச்சு பார்க்குறப்ப Pawan தான் மேபி கேப்டனாக இருக்க சான்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஸோ ஒரு கேப்டனாக முன்னே நின்று பொறுப்பெடுத்து அர்ஜுன் தேஷ்வாலையும் நரேந்தர் கண்டோலாவையும் மோயின் சஃபாகையும் ப்ராப்பராக யூஸ் பண்ணி அவருமே தேவையான சமயத்தில் மட்டும் ரைட் பே பாயிண்ட் எடுத்து இந்த டீமை ஒழுங்காக வழி நடத்தி எடுத்துகிட்டு போவார் அப்படிங்கிறத நம்பலாம். ஸோ இப்போதைக்கு Pawan ஷெராவத்தால் ஒரு 150 பாயிண்ட்லேருந்து 200 பாயிண்ட் வரைக்குமே அசால்ட்டாக ஸ்கோர் பண்ண முடியும். அதுக்கு மேலேயே வேண்டாம், அதுக்கு மேலே போனார்னா இன்ஜுரி வந்துடும். ஸோ போன சீசன் எப்படி நம்ம விஜய் மாலிக் மாதிரியான பிளேயர்ஸை நல்லாவே யூஸ் பண்ணி ஒழுங்காக போயிட்டு இருந்தாங்களோ அதே மாதிரி இந்த சீசனும் கரெக்டாக ப்ராப்பராக இந்த பிளேயர்ஸை யூஸ் பண்ணி நல்லா அவருமே பெர்ஃபார்ம் பண்ணி தமிழ் தலைவாஸ் டீம் எடுத்துகிட்டு போவார் அப்படிங்கிற மாதிரி நம்பலாம். எனக்கு Pawan ஷெராவத் மேலே நல்ல ஒரு நம்பிக்கை வந்துடுச்சு. கண்டிப்பாக இதை கேட்டதுக்கப்புறம் உங்களுக்கும் நம்பிக்கை வந்திருக்கும். நான் முன்னாடி கேட்ட கேள்விகளுக்கான பதிலும் இதுலேயே உங்களுக்கு கிடைச்சிருக்கும். இன்ஜுரி பிரச்சனை பெருசாக கிடையாது. அதை மீன் பண்ணி தான் அவர் ஜிம்மில் ஒர்க் பண்ணுற மாதிரியே ஒரு வீடியோ போட்டு இந்த விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. ரொம்ப அதிகமாக ஸ்ட்ரெஸ் பண்ணிக்கிட்டால் தான் அந்த இன்ஜுரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்மக்கிட்ட நிறைய ரைடர்ஸ் இருக்காங்க, அவங்கள ரொட்டேஷனை யூஸ் பண்ணி நம்ம பக்காவாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். அதனால தான் திரும்ப தமிழ் தலைவாஸ் டீம் அர்ஜுன் தேஷ்வாலையும் புஷ் பண்ணி எடுத்திருக்காங்க. முன்னாடியே சொன்ன மாதிரி Pawan ஷெராவத்துக்கு என்னதான் இன்ஜுரி ஆனாலுமே அதுக்கப்புறம் அவர் ரொம்ப சீக்கிரமாக கம்பேக் கொடுக்கக்கூடிய ஒரு பிளேயராக தான் இருந்திருக்காரு. நீங்கள் லாஸ்ட் 2 சீசனே எடுத்து பாருங்களேன், இன்ஜுரியிலேருந்து தான் கம்பேக் கொடுத்துருக்காரு. பட் அப்படி இருந்தும் அவரால் பாயிண்ட்ஸ் நல்லாவே ஸ்கோர் பண்ணி கொடுக்க முடிஞ்சது. 13 மேட்ச்சில் ஆல்மோஸ்ட் ஒரு 130 பாயிண்ட் கிட்ட எடுத்துட்டாரு. அதுவே தமிழ் தலைவாஸ் டீமுக்கு போதுங்கிற 22 மேட்சஸ் அவர் ப்ளே பண்ணாலே போதும். ஸோ கண்டிப்பாக Pawan ஷெராவத் கிட்டேருந்து நல்ல பர்ஃபார்மன்ஸ் வரும். கொடுத்த 51 லட்சத்துக்கு ஒருத்தான பர்ஃபார்மன்ஸை அவர் கண்டிப்பாக டெலிவர் பண்ணிடுவார். அஸ் அ கேப்டனாகவும் சரி, அஸ் அ பிளேயராகவும் சரி, ஆர் அஸ் அ ஆல்ரவுண்டராக அந்த சீசனில் பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. டிஃபென்ஸ்லேயும் இந்த சீசன் நம்ம நிறைய இன்வால்வ் ஆகிறத பார்க்கலாம். ஸோ உங்கள் ஒப்பீனியன் என்ன Pawan ஷெராவத்தோட இந்த ஒரு விஷயத்தை பற்றி காமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.